ஆலந்தூர் அஜிம்ஜாஹி கோலந்தாஸி மஸ்ஜித் பள்ளிவாசலில் சுன்னத் நிகழ்வு. இஸ்லாமியர்களின் கடமைகளில் முதன்மையானது சுன்னத்தாகும். சுன்னத் என்றால் வழிமுறை என்று பொருள். வழிமுறை கடமைகள் பலவாறாக இருந்தாலும் அதில் ஒன்று விருத்த சேதனமாகும். இந்த சுன்னத் வழிமுறையை இஸ்லாமியராக பிறந்த அனைத்து ஆண்களுக்குமான கடமைகளில் முக்கியமாக கருதப்படுகிறது. இதை சிறுவயது குழந்தை பருவத்தில் செய்வது வழக்கம். இதற்கான நிகழ்வு ஞாயிற்றுக்கிழமை 11.05.2025 அன்று காலை 9 மணி முதல் நண்பகல் 1 மணி வரையில் ஜஹிபர் சாதிக் அவர்களால் விருத்த சேதனம் செய்யப்பட்டது. இதில் 15க்கும் மேற்பட்டோர் பலனடைந்தனர். இதற்கு முன் 27.4.2025 அன்று பள்ளி படிப்பை முடித்த மாணவ மாணவிகளுக்கு பட்டப்படிப்பு, உயர்கல்வி படிப்பு சம்பந்தமாக ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் எம்.முகமது முஸ்தபா, ஃபாஹிம் இல்கல் ஆகியோர் ஆலோசனைகளை வழங்கினர். மேலும் இந்நிகழ்ச்சிகள் அனைத்தும் பள்ளிவாசலின் முத்தவல்லி எஸ்.அயூப் கான், கமிட்டி உறுப்பினர்கள் சஹிம் ஷா, எம்.கமால் முகமது, ஏ.முனவர் அலி, எஸ்.சையத் மன்சூர் அசன், சையத் ஏ. எஃப். இப்ராஹிம், பாருக் குரோஷி, பி. மாபூப் பாஷா, ஐ. ஜாகிர் ஹுசேன், எஸ்.எச். காதர் பாஷா ஆகியோரின் ஏற்பாட்டில் நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த வாரம் அஜிம்ஜாஹி கோலந்தாசி பள்ளிவாசல் நிர்வாகத்துடன் இணைந்து சங்கர நேர்த்தாலயா மருத்துவமனையுடன் இணைந்து இலவச கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இதில் கண்புரை பாதிப்படைந்த நபர்களுக்கு இலவச அறுவை சிகிச்சை மற்றும் மூக்கு கண்ணாடி வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டது. மேலும் திமுக ஆலந்தூர் பகுதி 160வது வட்டச் செயலாளர் கே.பி. முரளிகிருஷ்ணன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு அனைத்து நிகழ்ச்சிகளையும் தொடங்கி வைத்தார்.
ஹத்னா நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்காக வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகையால் எங்கள் கமிட்டியின் சார்பாகவும் வந்தவர்களுக்கு முக்கியமாக முக்கியத்துவம் கொடுத்து அவங்களுக்கு வந்து பிள்ளைகளுக்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் நல்ல வழிமுறையிலும் செய்து எந்த விதமான பாதிப்பும் இல்லாம எந்த ஒரு பயமும் இல்லாம குழந்தைகளுக்கு சுன்னத் பண்ணி.
அல்ஹம்துலில்லாஹ், இந்த வருஷமும் சுன்னத்தோட ப்ரோக்ராம் நடத்துறதுக்காக ஏலான் செய்யப்பட்டது. மக்கள் ஏழையான மக்கள் வந்து சுன்னத் செஞ்சு கொண்டு போயிருக்காங்க. எக்ஸ் கமிட்டி அவங்களும் வந்து அந்த ஒத்துழைப்பு கொடுத்தாங்க நம்மளுக்கு. அதே மாதிரி நம்ம மொஹல்லா சாத்திகளும் நம்ம கமிட்டி மெம்பருங்களும் முழு ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், எல்லாருக்கும் நன்றி செலுத்துறோம். எல்லாருக்கும் சலாம் சொல்லிடுறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.